அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாளா மும்மொழி கொள்கையை பற்றி தமிழக அமைச்சர் திரு PTR Palanivelrajan அவர்கள் அழகான அறிக்கைகள்லாம் விடுறாரு. அந்த மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறவங்க எல்லாம் அறிவாளிகள் இல்லை, அதாவது அறிவாளிகள் மும்மொழி கொள்கையை ஆதரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஐயா, உங்க அளவுக்கு நாங்கள் அறிவாளிகள் இல்லை தான், ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் வரலாறு தெரியும் ஐயா. அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம்ன்றக்காண்டி தான் இந்த காணொலி. ஒன்றும் இல்லையா, சென்னை மாகாணத்தோட முதல்வராக ஒருத்தவர் இருந்தார். அதாவது இப்ப தமிழ்நாடு, அதுக்கு முன்னாடி சென்னை மாகாணம் தான் சொல்லுவாங்கன்றது எங்களுக்கும் கொஞ்சம் தெரியுமையா. அந்த சென்னை மாகாணத்தோட முதல்வராக ஒருத்தவர் இருந்தார். அவர் அந்த காலத்திலேயே லண்டன், கேம்பிரிட்ஜ் அங்கெல்லாம் போய் நல்ல கல்வியெல்லாம் பயின்றுட்டு அப்புறம் திருப்பியும் தமிழகத்துக்கு வந்தார்யா. அந்த நபர் ஒரு கட்சி கூட ஆரம்பிச்சாரியா. அந்த கட்சி பேரு நீதி கட்சின்னு கூட சொல்லுவாங்கயா. அவர் ஏன் அந்த நீதி கட்சி ஆரம்பிச்சாருன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு திராவிட தலைவரை பிடிக்காம அவர் கூட நான் செயல்பட மாட்டேன், அவரோட செயல்பாடுகள்ல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதி கட்சின்றத அவர் ஆரம்பிச்சு தனியா செயல்பட்டார்யா. அது மட்டும் இல்லாமல் அவர் தன்னுடைய சொத்தை இன்றைக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகமா, தென் மாவட்டத்துக்கே ஒரு முதன்மையான பல்கலைக்கழகமா இருக்கிற மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துக்கு அவருடைய சொந்த இடத்தை தானமா கொடுத்தாருயா. அது ஏன் கொடுத்தாருன்னா, அந்த பகுதியில் உள்ள மாணவர்கள், ஏழை எளிய மக்கள் எல்லாமே ஒரு நல்ல தரமான ஒரு கல்வி கத்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த காலத்துல தன்னோட சொத்தை தானமாக கொடுத்தாருயா. இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மதுரையில ஒரு பிரதானமான ஒரு சாலை, அங்க நிறைய பள்ளிகள் இருக்கு. அதுக்காண்டியே கிட்டத்தட்ட அந்த ரோடு உருவாக்குறதுக்காண்டி அந்த இடத்தையுமே அவர் தானமா கொடுத்தாருன்ற மாதிரி வரலாறு இருக்கு. அந்த ரோடுக்கு பேரே பிடி ராஜன் சாலை தாயா. நான் யாரை சொல்றேன்றப்ப புரிஞ்சுப்பீங்கயா, சரியாயா? இன்னும் சொல்ல போனா அந்த சாலையில உள்ள ஒரு பள்ளியில நானும் அந்த அளவுக்கு அறிவாளி இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு கல்வி பயின்றேன். அப்பவே நான் பள்ளி பயின்ற அந்த 80, 90 அந்த காலகட்டங்கள்லயே இந்தி, பிரெஞ்சு, அதாவது தமிழ் ஆங்கிலத்துக்கு அடுத்து இந்தியும் பிரெஞ்சும் படிக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்தாங்கய்யா. நான் அதை எடுத்துக்கலையா, அது வேற விஷயம் ஐயா. அது அப்பவே எங்களுக்கு கொடுத்தாங்கய்யா. உங்க தாத்தா ஏன் அந்த இடங்கள்ல சாலைகள் எல்லாத்தையுமே தானமா கொடுத்தாருன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல தரமான கல்வியகங்கள்லாம் அங்க வரப்போகுதுன்ற காரணத்துக்காண்டி அவர் கொடுத்ததாக வரலாறுயா. ஆனாமியா நீங்க வந்து இன்னைக்கு, அதாவது உங்க தாத்தாவோட நிலைப்பாடு, அவரோட வகுத்த, அவர் வகுத்தது மட்டும் இல்லாம அவர் பின்பற்றிய கொள்கைகளுக்கெல்லாம் அப்படியே நேர் எதிரா உங்களோட சுய லாபத்துக்காண்டி, உங்களோட சுய அரசியலுக்காண்டி மிக அற்பத்தனமா, கேவலத்தனமா மும்மொழி கொள்கைக்கு எதிரானவராக உங்களை நீங்க காட்டிக்கிறீங்க. உங்க இருப்ப அங்க காட்டிக்கிறதுக்காண்டி நீங்க காட்டிக்கிறீங்க, அது வேற விஷயம், சரியா? உங்களோட பசங்க இரண்டு மொழி கொள்கை தான் படிச்சாங்க அப்படின்னா அவங்க படிச்சது தமிழும் ஆங்கிலமும் இல்லையா? அவங்க படிச்சது ஆங்கிலமும் வேற ஒரு அந்நிய நாட்டு மொழிகள்யா, சரியா? அது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியாதுயா. அதே மாதிரி உங்க தாத்தா சொன்னேனே, நீங்க உங்க பேருக்கு முன்னாடி பெருமையா போட்டுக்கிறீங்களே PTR Rajan அப்படின்னு சுருக்கமா வச்சுக்கிறீங்க. உங்க பேரு பழனிவேல், பிடி தியாகராஜன் உங்களோட, உங்க அப்பா பேரு பழனிவேல் ராஜன். உங்க அப்பா திரு பழனிவேல் ராஜன் அவர்களும் உங்களோட தாத்தா திரு பிடி ராஜன் அவர்களும் கல்விக்காகவும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்காகவும் எண்ணற்ற தியாகங்கள் செஞ்சிருக்காங்க. அவங்களோட பேரை கெடுக்கிறது மட்டுமல்லாமல் இந்த மத்திய அரசு கொண்டு வந்த இந்த மும்மொழி கொள்கை மூலமா ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்லதொரு கல்வியில் ஒரு சிறந்த வாய்ப்புகளை உங்களோட அரசியல் லாபத்திற்காக, அரசியல்ல நீங்க உங்க இருப்பை காட்டிக்கணுன்றதுக்காக ஒரு கீழ்த்தரமான செயல் மூலமாக அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்லதொரு கல்வியை கெடுக்க வேண்டாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.